ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜேசிபி உலகம் சேனலில் வந்து ஒரு ஜேசிபி த்ரீ டேக்ஸு வண்டி வந்து சேலுக்கு வந்திருக்குதுங்க அதனுடைய ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம் ஜேசிபி உலகம் சேனலை வந்து இன்னைக்கு தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கங்க கூட்டாக போய் அந்த பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க அப்போ தான் ஜேசிபி உலகம் வீடியோஸும் அதனுடைய அப்டேட்ஸும் நீங்கள் ரெகுலரைஸாக பார்க்க முடியுங்க உங்களிடம் ஏதாவது ஜேசிபி வண்டி ஜேசிபி சேர்ந்த ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி சேலுக்கு இருந்தாலோ வாண்டட் இருந்தாலோ மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள் அப்ரோச்சும் பண்ணுங்கள் இப்போ கூடிய இந்த ஜேசிபி எக்ஸ் வண்டி மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலுங்க மூணு ஓனர்கள் கொண்ட மிக தெளிவான பராமரிப்பில் இருந்துகிட்ருக்கூடிய ஜேசி பண்டிங்க இன்சூரன்ஸு டேக்ஸ் எல்லாமே ஆர்சி புக் கரண்டில் வச்சிருக்காங்க இந்த ஜேசி பண்டி இருக்கக்கூடிய இடம் எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு தெளிவாக கொடுத்துக்கிறதுங்க ஃபுல் டீடெயில் ஃபாலோ பண்ணுங்கள் ஃபுல் வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த வண்டி வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க முன்னாடி பக்கெட்டு டீத்து டோப்லேட்டு எல்லாமே குட் கண்டிஷனுங்க பின்னாடி பக்கெட்டு டீத்து டோப்லேட்டு எல்லாமே குட் குட்கண்டிஷனுங்க முன்னாடி பக்கெட்னுடைய பின்ன புதுசு குட் சொன்னுங்க பின்னாடி பக்கெட்டினுடைய பின்ன புதுசு குட் சொன்னுங்க முன்னாடி பூமனுடைய பின்ன புஸ்ஸு குட் சொன்னுங்க பின்னாடி பூம்னுடைய பின்ன புஸ்ஸு குட் சொன்னுங்க டைமிங்க்கு ஆயில் சீரீஸ் எல்லாம் மெயின்டைன் பண்ணி வச்சுருக்குறாங்க டைமிங்க்கு ஆயில் சீரிஸ் எல்லாம் மெயின்டைன் பண்ணிட்டு வந்தீங்கன்னாவே இன்ஜின் கீக்குறோம் லைஃப் கிடைக்குங்க பின்ன புஸ்டுக்கு மூணு மணி நேரத்துக்கு ஒருமுறை கிரீஸ் உபயோகப்படுத்திக்கிட்டு வந்திங்கனாவே பின்ன தேய்மானம் குறைவாயே நீடித்த லைஃப் கிடைக்குங்க பம்ப் ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்தது அப்படின்னா சம்பில் இருக்கக்கூடிய ஃபில்டரை வந்து கிளியர் பண்ணி போடுங்க ஃபில்ட்ரு சொக்கா இருந்தனா ஃபில்ட்ரு மாற்றிட்டிங்கன்னா முற்றிலும் பிரச்சனை சால்வ் ஆயிடுங்க பூஸ்டரில் இருக்கக்கூடிய பாட்டம் பேட நட்டை வந்து அடிக்கடி லூஸ் பண்ணி டைட் பண்ணிகிட்டு இருந்திங்கனாவே இன்னர் திருட்டு அவுட்டு திருட்டு ரெண்டுமே ஜாம் ஆகாமல் சேஃபாக இருக்குங்க இன்னர் அவுட் ரெண்டுமே ஜாமிடுச்சுன்னா இரண்டுமே மாத்திரமாக ஒரு சூழ்நிலை வந்துடுங்க தேவையில்லாத வரக்கூடிய அத்தியாவசிய செலவை வந்து தவிர்க்க முடியுங்க இந்த வண்டி பார்த்திங்கன்னா நான்கு டேர்களுமே நல்ல நிலையில் பட்டனோடு இருக்கக்கூடிய வண்டிங்க முன்னாடி பைப் லைனில் எங்கேயுமே ஆயில் லிகேஜ் இருக்காதுங்க பின்னாடியும் பைப் லைனில் எங்கேயுமே ஆயில் லேஜ் இருக்காதுங்க முன்னாடி பம்பிலையெல்லாம் எங்கேயுமே ஆயில் லேஜ் இல்லாமல் நல்ல நிலையில் இருக்குங்க பின்னாடி பம்பிலையும் ஆயில் லிகேஜ் இல்லாமல் நல்ல நிலையில் இருக்குங்க இந்த ஜேசி வண்டி தேவைப்படும் ஜேசிபிக்காரன் ரெருள்ஸ் என்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டத்தில் எடப்பாடி அருகில் தான் ஒரு ஜேசிபி வண்டிக்கார்ட்டே இருக்குதுங்க ஜேசிபி வண்டி கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிற நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி தகவல் தெரிஞ்சுக்கலாங்க வண்டி பார்த்தீங்கன்னா பக்காவான வெல் மெயின்டனன்ஸ்லாம் இருந்துட்டு இருக்கூடிய வண்டிங்க பியூர் இரத்தருக்கு மட்டுமே பயன்படுத்திய வண்டிங்க தேவைப்படும் ஜெசிபிக்காரரை அனைத்து சைட்டு பணிகளுக்கும் உபயோகப்படுத்துகிற அளவுக்கு வண்டி தயார் நிலையில் தான் இருக்குதுங்க தேவைப்படும் ஜெசிபிக்காரரை இந்த ஜேசிபி டிக்ஸ் வண்டியை வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கலாம் தேங்க்யூ ஃப்ரான்ஸ்